உண்மையாவே நான் எங்க போனாலும் என் கூட வருவாரு, நான் எதை செஞ்சாலும் என்னோட இருப்பாரு. அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் லைட்டு, அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் ஹீலர், எவர் பிரசன்ட் ஹெல்பர். அவரே என் லைட்டு, அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் ஹீலர், எவர் பிரசன்ட் ஹெல்பர். நாலு லைன் சொல்லிடலாமா? அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் ஹீலர், எவர் பிரசன்ட் ஹெல்பர். यीशु मेरा दोस्त, चलता हमेशा। यीशु तेरा दोस्त, देता भरोसा। यीशु मेरा दोस्त, चलता हमेशा। यीशु तेरा दोस्त, देता भरोसा। பரோட்டான்ற மாதிரி இருக்குல்ல? சரி, இவ்வளவுதான் பாட்டு. நல்லா இருக்கா பாட்டு? கொஞ்சம் நல்லா இருக்குல்ல? இப்ப பாடிடுறீங்களா? நீங்க என் கூட சேர்ந்து பாடிடுறீங்களா? பாடிடலாமா? அடுத்து டான்ஸ் போடுறோம். ஓகே, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வர வரைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ரோக்ராம் போயிடலாம். ரெடியா? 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 1, 2, 3, ஸ்டார்ட். நான் எங்க போனாலும் என் கூட வருவாரு, நான் எதை செஞ்சாலும் என்னோட இருப்பாரு. ஆமா, எங்க போனாலும் என் கூட வருவாரு, நான் எதை செஞ்சா. சூப்பரா பாடுறீங்கப்பா, வண்டர்ஃபுல். அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் ஹீலர், எவர் பிரசன்ட் ஹெல்பர். அவரே என் லைட்டு, லைஃப் ஆகும் பிரைட்டு. அவரே என் ஹீலர், எவர் பிரசன்ட் ஹெல்பர். यीशु मेरा दोस्त, चलता हमेशा। यीशु तेरा दोस्त, देता भरोसा। यीशु मेरा दोस्त, चलता हमेशा। यीशु तेरा दोस्त, देता भरोसा। சூப்பரா இருக்கா பாட்டு? இப்ப நீங்க மட்டும் பாடிடுறீங்களா? நான் அமைதி.